வணக்கம். நான் கடந்த சில மாசங்களாவே எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலைகளை செய்யாமல் விட்டுட்டேங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கும் போது முதல்ல என்னோட சோம்பேறித்தனம், ரெண்டாவது எனக்கு சரியான மோட்டிவேஷன் கிடைச்சிருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி எனக்கே தோணுச்சுங்க. அதனால் என்ன நானே எப்படி மோட்டிவேட் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய தேடி கற்றுக்கிட்டேன். நான் இந்த வீடியோவில் உங்களை நீங்களே எப்படி மோட்டிவேட் பண்ணிக்கிறது அப்படின்னு நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். அண்டு என்னை பொறுத்த வரைக்கும் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது நாம் எது போன்ற விஷயங்களை ரொம்ப சிறப்பாக செய்ய விரும்புகிறோம் அப்படிங்கிறத விட உண்மையிலேயே எந்தெந்த விஷயங்களை முயற்சி செஞ்சோம் அப்படிங்கிறதுல தான் அடங்கி இருக்கு. எல்லா நாளுமே ஒரே மாதிரி உந்துதலோடு இருப்பது ரொம்பவே கஷ்டமானதுங்க. இந்த நிலைக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய 4 விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல பொய்யான கிளர்ச்சி. ஆமாங்க, நமக்கு உண்மையான கிளர்ச்சி இல்லைன்னா மகிழ்ச்சி அப்படிங்கிறது நாம் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செஞ்சு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வெற்றி மூலமாக மட்டுமே இருக்கணுமே தவிர நமக்கு பிடிச்ச ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதாலேயோ இல்லை தவறான திரைப்படங்கள் பார்ப்பதனாலேயோ இல்லை போதைப் பொருள்களை பயன்படுத்துவதனாலேயோ கிடைக்கக்கூடாதுங்க. இந்த பொய்யான கிளர்ச்சி அப்படிங்கிறது நம்மளோட தினசரி மோட்டிவேஷனை ரொம்பவே மோசமாக கெடுத்துருங்க. இதன் காரணமாக பலர் இந்த கிளர்ச்சிக்கு அடிமைப்பட்டு தங்களுக்கான வேலைகளை செய்யாமலே போயிடுறாங்க. அதனால அவங்க ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் ரொம்பவே மோசமாக கெட்டு போயிடுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்களோட குறிக்கோளை அடையாம இந்த சமூகத்துல ஒரு தோல்வியுற்ற நபரா மற்றவங்களுக்கு தோற்றமளிக்கிறாங்க. அதனால நீங்க இந்த தவறுகளை செஞ்சிடாதீங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோட்டிவேஷனுக்காக காத்துக்கிட்டு இருப்பது. நான் பல நாட்கள் என்னோட முக்கியமான வேலைகளை செய்வதற்கு எனக்கு போதிய உந்துதல் இல்லைன்னா மோட்டிவேஷன் தேவை அப்படின்னு சொல்லி நான் காத்துக்கிட்டு இருந்திருக்கேங்க. அதனால நிறைய வேலைகளை நான் செய்யாமலும் விட்டுருக்கேங்க. அதுக்கு பின்னாடி தான் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது வெறும் உணர்வு மட்டும் இல்லை, அது நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல இருந்தும் கிடைக்கக்கூடியது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். மோட்டிவேஷன் இருந்தால் மட்டும்தான் நான் எனக்கான வேலைகளை செய்வேன் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்தா எதையுமே உருப்படியாக செய்ய முடியாது. மோட்டிவேஷன் இல்லை அப்படின்னா கூட கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வேலையை செய்யும்போது அதிலிருந்து கூட நமக்கு ஒரு உந்துதல் கிடைக்கும். அதனால ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு கூட உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்க முடியும். மூன்றாவது, உங்களை பற்றி அதிகம் யோசிப்பது. ஆமாங்க, பெரும்பாலானவங்க மோட்டிவேஷன் இல்லாமல் போவதற்கு ஒரே காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களை பற்றி சிந்திப்பது. ஏதாவது ஒரு வேலையை செய்ய முடிவெடுக்கும் போது எனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாதுங்க, எனக்கு இதில் அனுபவம் இல்லைங்க, என்னால் இது முடியாது, நான் இந்த துறையில் படிக்கலை, அதனால் என்னால் நிச்சயமாக இதை முடியாது அப்படின்னு அதை முயற்சி செய்கிறதுக்கு முன்பாகவே உங்களை முன்னிறுத்தி ஒரு வேலையை செய்யாமல் நிறுத்திடுறதுங்க. இப்படி எத்தனை பேர் எத்தனை வாய்ப்புகளை வேண்டாம் அப்படின்னு சொல்லி இழந்திருக்கீங்க, சிந்திச்சு பாருங்க.
இந்த ஒரு எண்ணமும் உங்களோட மோட்டிவேஷனை ரொம்பவே மோசமாக கெடுத்துருங்க. அண்டு நான்காவது, இப்படி நடந்தால் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய ஒரு மனநிலை. ஆமாங்க, நான் பல தருணங்களில் இருக்கிற வேலையை விட்டுட்டு என்னோட வாழ்க்கையில் நடக்காத விஷயங்களை பற்றி நினச்சி பார்த்து ஒருவேளை இப்படி நடந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி சிந்திச்சு பொய்யான மகிழ்ச்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கேன். உதாரணத்துக்கு, நான் இந்த மாதிரி ட்ரிப்பு போனால் நல்லா இருக்குமே, இல்லை இங்கே போனால் ஜாலியாக இருக்கும், நம்ம அதை செஞ்சால் நல்லா இருக்கும், இதை செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான மகிழ்ச்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருந்திருக்கேன். இப்படி நாம் எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடாமல் இது நடந்தால் நல்லா இருக்கும், அது நடந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால எதுவுமே மாற போகிறதில்ல. நேரம் மட்டுமே வீணாகுமே தவிர எந்த ஒரு மோட்டிவேஷனும் இந்த மாதிரி சிந்தனையில கிடைக்காதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.